கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் யோபு பத்தொம்போது இருபத்தி ஐந்து. என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றும் அவர் கடைசி நாளில் பூமியின் மேல் நிற்பார் என்றும் நான் அறிந்திருக்கிறேன். அல்லேலூயா. நாம் ஆராதிக்கிற தேவன் எப்படிப்பட்டவர் சொன்னால் உயிரோடு இருக்கிறவர். அதான் வெளி ஒன்று பதினெட்டில் வாசிக்கிறோம், மரித்தேன் ஆனால் இது சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன் சொல்லி அங்கே வாசிக்கிறத பார்க்கிறோம். ஆக இந்த சம்பவம் பதிமூணாம் அதிகாரத்தில் யோபு சொல்றார், என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாக இருப்பேன்னு சொல்லி. யோபுடைய வாழ்க்கையில் நஷ்டம், இழப்பு, வியாதி ஆனாலும் கூட கர்த்தரை அவன் மறுதளிக்கலை. கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் சொல்லி நாவினால் அவன் பாவம் செய்யவே இல்லையா. ஆகதான் அப்படியே வரும்போது சொல்றார், அவரை நான் காண்பேன், அந்நிய கண்களால் அல்ல, என் கண்களே அவரை காணும். என் தோல் முதலானவைகள் அழுகி போனாலும் பரவாயில்ல, நான் அவரை பார்ப்பேன். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். என்ன நம்பிக்கை பாருங்க யோபுக்கு, அசைக்க முடியாத நம்பிக்கை. ஆகவே நம்முடைய வாழ்க்கையில கூட அப்படிப்பட்டதான தோல்விகள் நேரத்தில், இழப்பு நேரத்தில் யோபு போல நம்ம வைராக்கியமாய் வாழ்ந்து வைராக்கியமாக நாம் சாட்சியாக இருக்கும்போது நிச்சயமாய் யோபை கர்த்தர் கைவிடவே இல்லை. இழந்து போன அனைத்துக்கு பதிலாக இரட்டத்தனையான நன்மையை கர்த்தர் கொடுத்தார். யோபுக்கு மாத்திரமல்ல, அவரை விசுவாசித்து அவருடைய கட்டளை கீழ்ப்படிந்து அவருக்கு பின் நடக்கிற, அவருடைய அடிச்சூட்டில் நடக்கிற அத்தனை பேருக்கும் கர்த்தர் அவர் கொடுக்கிற வாக்குத்தத்தம், கொடுக்கிற வார்த்தை பலிக்கும். ஆகவே இன்றைக்கு இந்த வசனத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்கிற சத்தியம், யோபு போல நாம் பொறுமையாக இருந்து விசுவாசத்தை விடாதபடிக்கு விசுவாசத்தில் உறுதியாக இருந்து கர்த்தரை நாம் ஒவ்வொரு நாளும் அறிக்கை செய்யணும். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். அறிக்கை செய்து அறிக்கை செய்து தேவ நாமத்தை மகிமைப்படுத்துவார். சாத்தான் வெட்கப்பட்டு ஓடி போவான். ஆகவே யோபு போல நாம் மாறுவோம். கர்த்தர் நம்மை பலப்படுத்துவாராக. செபிக்கலாம். தேசிய நல்ல தகப்பனே, நாளை கொடுத்த நல்ல உற்சாகமான வார்த்தைக்காக நன்றி அப்பா. என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். ஆமாண்டவரே, அதை நாங்கள் ஒவ்வொரு நாளும் சாத்தானுக்கு முன்பாக, சாத்தானுடைய கூட்டத்தாருக்கு முன்பாக அறிக்கை செய்யும்படியாக கர்த்தர் கிருபிச்சிங்க, பலப்படுத்தும். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.